அனைவருக்கும் வணக்கம். செவ்வாய் தோஷம் உள்ளது என்பதால் உங்களுடைய வரன் ஜாதகம் நிராகரிக்கப்படுகிறதா? இதற்கு முதலில் பரிகாரம் என ஒன்றும் கிடையாது. செவ்வாய் தோஷத்திற்கு விதி என்று பார்க்கும் பொழுது ஒரே ஒரு விதிதான். செவ்வாய் லக்னத்திலிருந்து 2, 4, 7, 8, 12 இந்த ஸ்தானங்களில் அமர்ந்திருந்தால் அது செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகம் என்று வகைப்படுத்தப்படுகிறது. இதற்கு விதிவிலக்குகள் என்று பார்க்கும் பொழுது ஏராளமான விதிவிலக்குகள் இருக்கின்றன. 1, செவ்வாய் குருவுடன் சேர்ந்திருந்தால் செவ்வாய் தோஷம் நிவர்த்தி. செவ்வாய் சுக்கிரனுடன் சேர்ந்திருந்தால் செவ்வாய் தோஷம் நிவர்த்தி. செவ்வாய் வளர்பிறை சந்திரனுடன் சேர்ந்திருந்தால் செவ்வாய் தோஷம் நிவர்த்தி. செவ்வாய்க்கு குரு பார்வை இருந்தால் செவ்வாய் தோஷம் நிவர்த்தி. செவ்வாய் குருவின் வீடுகளான மீனம் மற்றும் தனுசில் அமர்ந்திருந்தால் செவ்வாய் தோஷம் நிவர்த்தி. சிம்ம லக்னத்தைச் சேர்ந்தவர்களுக்கு செவ்வாய் எந்த ஸ்தானத்தில் இருந்தாலும் தோஷம் நிவர்த்தி. அதே போன்று செவ்வாய் கடகத்தில் இருந்தாலும் செவ்வாய் தோஷம் நிவர்த்தி. மகரத்தில் இருந்தாலும், விருச்சிகத்தில் இருந்தாலும், மேஷத்தில் இருந்தாலும் செவ்வாய் தோஷம் நிவர்த்தி. நவாம்சத்தில் செவ்வாய் குருவின் வீடுகளான தனுசு மற்றும் மீனத்தில் அமர்ந்திருக்கிறார் என்றால் செவ்வாய் தோஷம் நிவர்த்தி. செவ்வாய் சூரியனுக்கு 6 டிகிரிக்குள் அஸ்தங்கமாகியிருந்து அஸ்தமனமாகியிருந்தால் செவ்வாய் தோஷம் நிவர்த்தி. உத்திரம், உத்திராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், அவிட்டம், மிருகசீரிஷம், சித்திரை இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு இளமையிலேயே செவ்வாய் தசை முடிவடைந்துவிடும். எனவே இவர்களுக்கும் செவ்வாய் எந்த ஸ்தானத்தில் இருந்தாலும் தோஷம் நிவர்த்தி. இந்த நிவர்த்தி பெற்ற செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகத்தை செவ்வாய் தோஷம் இல்லாத ஜாதகத்துடன் தாராளமாக நாம் திருமணம் செய்து வைக்கலாம். அவர்களுக்கு வாழ்நாள் பரியந்தம் எந்த விதமான பிரிவினையும் வராது. நன்றி.